உங்களுக்கு Tea பிடிக்குமா? Burma-la Tea எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணுமா? இந்த வீடியோவை பாருங்க. நான் இப்ப Burma-la Tea போய் எப்படி குடிக்கலாம், Burma-la இருக்க Tea எவ்வளவு விலை இருக்கும்னு காட்ட போறேன். நம்ம டீ விலோக்கு இப்ப போயிடலாம். தமிழ்நாட்டுல இல்லாம Burma-la Tea கஷை வந்து இந்தியா அளவுக்கு இல்லைனாலும் இங்கேயோ Tea நிறைய பேர் குடிப்பாங்க. டீயை நிறைய பேருக்கு பிடிக்கும். இப்ப நான் ரொம்ப பெருசான ஒரு கடையில இல்லாம ஒரு சின்னதான கடையில டீயை எப்படி குடிக்கலாம்னு, எவ்வளவு ரூபா இருக்கும், தமிழ்நாட்டு காசுல திரும்பி பார்த்தா அது எவ்வளவு இருக்கும்னு சொல்லி காட்டுறேன். டீ விலோக்கு நீங்க ரெடியா? இன்னைக்கு Tea எப்படி இருக்குன்னு போய் குடிக்கிற டீ விலோ தான் நான் இப்ப பண்ண போறேன். இப்போ போய் Tea குடிக்கலாமா? வாங்க. ஹலோ காய்ஸ், நான் இப்ப டீ கடை முன்னாடி நிக்கிறேன். இதை நீங்க பின்னாடி பாக்குறதா டீ கடை. Burma-la Tea கடை வந்து இந்தியால இருக்க மாதிரி சின்னதா ஒரு 10 to 10 ground இடத்துல இருக்காது. இந்த மாதிரி பெருசா தான் இருக்குது. இது பர்மாவோட கட்சா. நீங்க இப்போ பார்க்கறதுனால இதை ஒரு பெரிய டீ கடைன்னு நினைச்சிடாதீங்க. இதை வந்து சின்னதா ஒரு டீ கடை தான். இதை இருக்கிறதுலே இதை ஒரு லோக்கல் டீ கடைன்னு தான் சொல்லணும். இன்னும் வந்து இதை விட இதை வந்து ஒரு ஆவரேஜ் டீ கடை கூட சொல்ல முடியாது. இதுதான் ஒரு சின்ன டீ கடை. Burma-la டீ கடைனா இப்படிதான் இருக்கும். டீ கடையில நிறைய விஷயம் பண்ணுவாங்க. முந்தைய வருஷத்துல எல்லாம் டீ கடையில உட்காந்து ஃபுட்பால் மேட்ச்லாம் பார்ப்பாங்க. இப்ப நம்ம டீ கடைக்குள்ள போய் பார்க்கலாம். போய் ஆர்டர் பண்ணி Tea குடிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க போலாம். நான் வந்து பொதுவாகவே அவ்வளோவா நிறையா Tea குடிக்க வரல. கொஞ்சம் டீ தோட மாதிரி தானா. ஆனா Tea எனக்கே பிடிச்சிருக்கு. ரொம்ப ஹெவியா ரொம்ப சுகரால இருக்காம ஒரு அளவுக்கு லைட்டா இருக்கு, நல்லா இருக்கு. நான் இந்தியாவில நிறையா Tea குடிச்சிருக்கேன். அங்க வந்து இஞ்சி Tea அது மாதிரி நிறையா டீலாம் கிடைக்கும். ஆனா நீங்க ஒரே ஒரு மாதிரி தான் இல்லையா தான் Tea கிடைக்கும். இதை வந்து Tea வந்து லெஃபஷான ஒரு விஷயம் சொல்லுவாங்க இங்க. அதுல காய்ச்சி ஒரு தான் நீங்க டீயா ஆத்துறாங்க. Tea வந்து ஒரு அளவுக்கு நல்லாவே இருக்கு. இன்னும் குடிக்க பார்க்கலாம். ஒரே ஒன்னே வந்து சுகர் அதிகமா ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து சுகர் எல்லாமே ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். கடையில கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். நீங்க இப்ப பார்த்தா. சரி, நான் Tea குடிச்சு பார்க்க போறேன். எல்லாம் குடிச்சதுக்கு அப்புறமா தான் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்ல போறேன். இப்ப Tea குடிக்கலாம்.
Tea, Burma tea India அளவுக்குலாம் இல்லை. இந்தியால டீ இதை விட நல்லா இருக்கு. இது வந்து ரொம்ப ஏவரேஜா இருக்கு. ஆனாலும் பர்மால இருக்கு பர்மா மக்கள் சொல்லணும்னாலும் இந்தியா மக்கள் அளவுக்கு நீங்க டீ பிடிக்காது. இவங்க டீ கடை உட்காடுறது தான் பிடிக்கும், டீ குடிக்கிறது அவ்வளோவா பிடிக்காது. ஆனா பர்மால டீ குடிக்கிறதுல ஒரு பெனிஃபிட் இருக்கு. அது என்னன்னா இதுதான். நம்ம தெறி படத்துல தளபதி குடிப்பான்ல பிரெட் டீ, அதை இங்க ஃப்ரீயாவே கொடுப்பாங்க. டீ கடையில உட்காந்து நீங்க இதை ஒரு வாளி காலி ஆக்கிற வரைக்கும் குடிக்கலாம், இன்னும் கேட்கலாம். இது பிளாக் டீ வந்து நீங்க ஃப்ரீயா கொடுக்காங்க. இதை டீ வாங்கி குடிச்சாலே போதும். ஆனா எனக்கு சொல்லணும்னா நான் இதை டீ விட இது பிளாக் டீ தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சுகரே இல்லாம எதோ இல்லாம சிம்பிளா ரொம்ப நல்லா இருக்கு. டீ வாங்கிட்டோம், காலியாக்கிற வரைக்கும் குடிக்கணும். எனக்கும் அவ்வளோவா டீ பிடிக்காது, ஆனா குடிக்கிறேன். பரவாயில்ல, ஓகே. இந்தியா அளவுக்கு டீ இங்க நல்லா இல்லை. இங்க டீ எப்படி வந்துச்சு தெரியுமா? இது பர்மாவோட கஷம் இல்லை. இதை டீ விட இதை பர்மாக்கு நம்ம தமிழங்க தான் கொண்டு வருவாங்க. எப்படின்னா இங்கிலீஷ் காலத்துல பர்மாக்கு நம்ம தமிழங்கெல்லாம் நீங்க வியாபாரம் பண்ண வந்தாங்க. அதுல சில பேர் நீங்க டீ கடை நடத்த ஆரம்பிச்சாங்க. அங்கதான் இந்த டீ கலாச்சாரம் பர்மாக்குள்ள வந்துச்சு. இன்னும் வந்து இப்ப வந்து நீங்க பாத்துருக்க மாதிரி டீ கடை ரொம்ப ஆள்லாம் கம்மியா இருக்கும். ஆனா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி டீ கடை எல்லாம் இது இல்லை, ஆளே அப்படி நம்பியிருக்கும். ஏன்னா மொபைல் வந்துடுச்சு. முதல்ல காலத்துல இருக்க யூத்லாம் இத மாதிரி இப்ப காலத்துல இருக்க மாதிரி மொபைல பேசாம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மீட் பண்ணணும்னாலும் சரி, யாரையாச்சும் பிசினஸ் டீ பேசணும்னாலும் கூட இத மாதிரி டீ கடை தான் உட்காந்து பேசுவாங்க. அதனால பர்மால டீ கடை வந்து டீக்காக இல்லாம ஒரு விஷயத்தை ஒரு யூத் அந்த மாதிரி இன்னொன்னு கனெக்ஷனுக்காகவே இந்த டீ கடை எல்லாம் ரொம்ப முக்கியமா இருக்கு. நாங்க கூட இப்ப வரைக்கும் ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட மீட் பண்ணணும்னா கூட டீ கடை தான் உட்காந்து மீட் பண்ணுவோம். அதுக்காக டீ குடிக்கணும்காக இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணணும். இது ஒரு கல்ச்சரா மாறிடுச்சு பர்மால. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணா டீ கடை தான் உட்காந்து மீட் பண்ணுவாங்க. இதுதான் பர்மாவோட ஒரு கல்ச்சர். சரி, மிச்ச டீயை குடிப்போம். பாய். டீ காலி ஆயிடுச்சு. அப்புறம் பிளாக் டீ ட்ரை பண்ணலாம். டீயை விட நீங்க பிளாக் டீ வந்து நல்லா இருக்கணும் சொல்றதை விட ஹெல்தியா இருக்கும். பிளாக் டீல தேவையில்லாத எந்த விஷயமே இல்லை. உடம்புக்கு நல்லதாத விஷயம் மட்டும் பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்களும் பர்மாக்கு வந்து எப்பயாச்சும் பிளாக் டீ ட்ரை பண்ணுங்க. இதுக்கு காசு கொடுக்க வேணாம். இதுக்கு தான் எவ்வளோ காசு கொடுக்கணும். எவ்வளோ நீ பசங்க விஷயமே விஷயம் நிறைய இருப்பாங்களா? ஓ, ஒரு ஆச்சரியமான விஷயம். இங்க ஒரு டீக்கோட விலை 5000 ரூபாய், 1000. 1000 அதை தமிழ்நாட்டு காசுல பாத்தீங்கன்னா 20 ரூபாய். நான் இதை விட விலை அதிகமா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இது கம்மியா தான் இருக்கு.
5000 ரூபாய் நோட்டு கொடுத்தேன். இது 1000, இது 1000, இது 500, இது 100. இது எனக்கு கொடுத்த மிச்சம் காசு. நான் 5000 கொடுத்த போது பரவாயில்ல. இந்த விலைக்கு ரொம்பவே டீசெண்டாக இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ நம்ம டீ குடிச்சிட்டு வந்துட்டோம். டீ பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. டீயோ விலையோட சரி. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல விற்பாங்கன்னா தமிழ்நாட்டு பக்கத்துல 10 ரூபா ஆகும். இப்போ 20 ரூபாய் டீ குடிச்சிட்டு வந்திருக்கேன். இதுவும் நல்லா இருக்கு. அடுத்த விலையோட இன்னும் ஒரு நல்ல கடையில போய், கொஞ்சம் விலை கூடான கடையில போய் டீ குடிக்கலாம். இப்போதைக்கு இதுல முடிச்சுக்கலாம். Thank you very much. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.